அடச்சே, போன மேட்ச் மாதிரி சசாங்க் சிங்கும் அசுதோஷ் சர்மாவும் சேர்ந்து இந்த மேட்சை ஜெயிச்சு கொடுப்பாங்கன்னு பார்த்தா 2 ரன்ல போய் இந்த மேட்ச் வந்து தோத்துட்டாங்களேப்பா. இப்படி வந்து புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா கடைசி ஓவர்ல 29 ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து பஞ்சாப் கிங்ஸ் வந்து இருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே என்னப்பா 29 ரன் எடுக்க முடியுமான்னு நினைச்சோம். அப்பதாங்க கடைசி ஓவர்ல ஃபர்ஸ்ட் பால்ல அசுதோஷ் சர்மா வந்து 6 அடிச்சு பட்டைய கிளப்பினாரு. அதுக்கப்புறம் 2 பால் ஒய்டு, அப்புறம் இன்னொரு பாலும் வந்து 6 அடிச்சு மேட்சை ஜெயிக்கிற நிலைமைக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. கடைசியில வந்து 3 பால்ல 13 ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து பஞ்சாப் கிங்ஸ்க்கு வந்து இருந்துச்சு. சரி 2 6 அடிச்சு மேட்சை முடிச்சு விடுவாங்கன்னு நினைச்சோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா 3 பால்ல வந்து பஞ்சாப் கிங்ஸ்னால 10 ரன் மட்டும் தாங்க வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. இதனால வந்து இந்த மேட்சை SRH வந்து 2 ரன் வித்தியாசத்துல இவ்வளோ க்ளோஸா வந்து ஜெயிச்சிட்டாங்க. இன்னைக்கு SRHக்கும் பஞ்சாப்க்கும் நடந்த இந்த மேட்ச்ல SRH வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 182 ரன் வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன நினைச்சோம்னா இது கொஞ்சம் டஃப்பான டார்கெட் தான், இருந்தாலும் ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க. இந்த மேட்சை வந்து பாத்தீங்கன்னா SRH வந்து வின் பண்ணிடுவாங்கன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல வந்து கமின்ஸ் வந்து அவரோட ஃபர்ஸ்ட் ஓவர்ல ரொம்ப அழகா பேஸ்டோ வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் புவனேஷ்குமார் வந்து ரொம்ப அழகா வந்து பாத்தீங்கன்னா பிரப்சிம்ரனை வந்து அவுட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் அவரோட பால்ல வந்து தவானும் வந்து ஸ்டெம்பிட் ஆயிட்டாரு. 20 ரன்னுக்கே 3 விக்கெட் இழந்து பஞ்சாப் வந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு விஷயத்த பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா அவ்வளவுதான், பஞ்சாப் வந்து இந்த மேட்ச்ல மீண்டு வரமாட்டாங்கன்னு நினைச்சோம். அப்புறம் வந்து சாம் கரனும் சிக்கந்தர் ராஜாவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. 2 பேருமே அதிரடியா விளையாண்ட பார்த்து சரி கொஞ்சம் வந்து மேட்ச் வந்து போகும்னு நினைச்சோம். ஆனா அப்பதாங்க நட்ராஜன் வந்து ரொம்ப அழகா சாம் கரன் வந்து தூக்கிட்டாரு. இவர் சாம் கரனை தூக்குனாரு அப்படின்றத விட கம்மின்ஸ் வந்து ஒரு சூப்பரான கேட்சை பிடிச்சாரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல் கேட்சை வந்து பிடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் சிக்கந்தர் ராசாவும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. அவ்வளவுதான் மேட்ச் முடிஞ்சுன்னு நினைச்சோம். அப்பதாங்க சசாங்க் சிங்கும் அசுதோஷ் சர்மாவும் மேட்சை கடைசி வரைக்கும் வந்து கொண்டு வந்து போராடி கடைசி நேரத்துல போய் இப்படி வந்து தோத்து போயிட்டாங்க. ஆனா உண்மையிலே இந்த மேட்ச்ல என்னதான் பஞ்சாப் கிங்ஸ் வந்து தோத்தாலும் வேற லெவல் டஃபா கொடுத்தாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா பஞ்சாப் கிங்ஸை பொறுத்த வரைக்கும் போன மேட்ச்ல வந்து குஜராத் கூட தோக்க வேண்டிய மேட்சை வந்து மீட்டு கொண்டு வந்து இவங்க 2 பேருமே கடைசி நேரத்துல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஜெயிக்க வச்சாங்க. அதே மாதிரிதான் இந்த மேட்சை எப்படியாவது ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு நினைச்சோம். ஆனா இந்த மேட்ச் வந்து தோத்துட்டாங்கங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா சசாங்க் சிங் வந்து கடைசி பால்ல 6 அடிக்கும் போது பயங்கர வைத்தறிச்சலா வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னும் ஒரு 6 அடிச்சிருந்தா இந்த மேட்ச் வந்து முடிஞ்சிருக்குமேயா, என்னையா இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் வந்து ஆயிப்போச்சு. ஆனா உண்மையிலே SRH பொறுத்த வரைக்கும் பயங்கரமான ஃபார்ம்ல வந்து இருக்காங்கங்க. ஏன்னா இது வரைக்கும் விளையாண்ட 5 மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா 3 மேட்ச் வந்து ஜெயிச்சிட்டாங்க. கமின்ஸோட கேப்டன்சி வந்து வேற லெவல்ல வந்து இருக்கு. இதே மாதிரி அடுத்தடுத்த மேட்ச் வந்து ஜெயிச்சுட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், SRH பொறுத்த வரைக்கும் ஈஸியா வந்து பிளே ஆஃப் வந்து போயிருவாங்க.
அதே மாதிரி பஞ்சாபையும் சும்மா சொல்லக்கூடாதுங்க. ஒவ்வொரு மேட்ச்லயும் அவங்களும் பயங்கரமா ஒரு டஃப்பை கொடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இந்த IPLல வந்து ஒரு டீமை கூட குறை சொல்ல முடியாதுங்க. எல்லாருமே அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து நல்ல ஒரு வெற்றியை தான் வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனி வரப்போற மேட்சஸ்லாம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.